ஒரு நாள் சாயங்காலம் ரவி அவங்க அம்மாவை திட்டிக்கிட்டு இருந்தான். ஏன்டா வெளிய போய் படுத்துக்கிறேன் தானே சொன்ன, அதுக்கு ஏன்டா இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
அம்மா, வெளியே ரொம்ப பனியா இருக்கு. அது மட்டும் இல்லம்மா, உங்களுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதியும் இருக்கு. சொல்றத கேளுங்கம்மா. மீனா வந்தானா உங்க கையங்காலையும் கட்டி வச்சிருவா. நீங்க அமைதியா வீட்டுக்குள்ள படுத்தா மட்டும் போதும்.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப தாண்டா பண்றீங்க. நான் என்ன குழந்தையா? இந்த முறை அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
சொன்னா கேட்க மாட்டீங்கம்மா, என்னமோ பண்ணுங்க
அப்படின்னு சொல்லிட்டு ரவி அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்க்கும் போனான். கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்த மீனா, அத்தை இன்னைக்கு நானும் உங்க கூட வெளியிலேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாதுகாப்புக்காக லக்ஷ்மி அம்மா கூட வெளியிலேயே படுத்துக்கிட்டா. அது குளிர்காலங்கிறனால மீனா நடுங்கிட்டே படுத்துட்டு இருந்தா. ஆனா லக்ஷ்மி அம்மா வழக்கம் போல தூக்கத்துல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பக்கம் பாதி தூக்கத்துல எந்திரிச்ச மீனா, எங்க அத்தைய காணோம், இங்க தானே படுத்துட்டு இருந்தாங்க, அத்தை அத்தை அப்படின்னு தேட ஆரம்பிச்சா. அப்ப தூரத்துல லக்ஷ்மி அம்மா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அங்க போயிட்டு இருக்கிறது அத்தை தானே, இவங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு வேகமா போய் லக்ஷ்மி அம்மாவை கூட்டிட்டு வந்து திரும்ப தூங்க வச்சா. அடுத்த நாள் காலையில ரவி வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்ததும், ஏங்க நேத்து நைட்டு உங்க அம்மா தூக்கத்துல நடந்து போயிட்டாங்க. அப்போ மீனா சொல்லும் போது,
ஏமா இப்படி பண்றீங்க, ஏன் சொல்றத கேட்க மாட்டேங்கிறீங்க? வயசான காலத்துல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா
அப்படின்னு ரவி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது உள்ள வந்த பக்கத்து வீட்டுக்காரங்க,
என்னாச்சு ரவி, ஏன் வேலைக்கு போயிட்டு வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்க? நீங்களே பாருங்கக்கா, அம்மாக்கு தான் தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கல்ல, அதனால கையங்காலையெல்லாம் கட்டி வைக்கிறோம், அமைதியா படுத்து தூங்குங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நேத்து நைட்டு பக்கத்து தெரு வரைக்கும் போயிட்டாங்க.
அத கேட்ட இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரங்க,
அட விடு ரவி, தூக்கத்துல நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? கையங்காலெல்லாம் கட்டி போட்டா எப்படி தூங்குறதாம்? கொஞ்ச நாள்ல அதுவே சரியாயிடும்
அப்படின்னு லக்ஷ்மி அம்மாக்கு சப்போர்ட்டா பேசினாங்க. அப்படி சொல்லுங்க, நீங்களாவது என் பக்கம் பேசுறீங்களே அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. வெளியே வந்த ரெண்டு பேரும், ஏ கோமதி, இந்த லக்ஷ்மிக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, இத நமக்கு சாதகமா மாத்திக்கலாம்.
அதை எப்படிக்கா நமக்கு சாதகமா மாத்த முடியும்? இதோ இவ இருக்கிறாளே இந்த பெரிய வீடு, இது இவ பேர்ல தான் இருக்கு. இவ தூக்கத்துல நடந்து வரும்போது இந்த வீட்டை நம்ம பேருக்கு எழுதி வாங்கிடுவோம்
அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அடுத்த ரெண்டு நாள் லக்ஷ்மி தூக்கத்துல நடந்து வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்னக்கா ரெண்டு நாளா அந்த லக்ஷ்மியவே காணோம்?
அந்த மீனா அவளை கண்காணிச்சுட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த குளிர்ல எத்தனை நாள் தான் பாதுகாக்க முடியும்? இன்னைக்கு நைட்டு கண்டிப்பா மாட்டுவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாளா அத்தை நல்லா தூங்கிட்டாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு மீனா கொஞ்சம் அசந்து தூங்க ஆரம்பிச்சா. அவங்க சொன்ன மாதிரியே அன்னைக்கு லக்ஷ்மி அம்மா தூக்கத்துல நடந்து வந்தாங்க. தூக்கத்துல நடந்தாலும் மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்பாங்க. அத பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேரும் லக்ஷ்மி அம்மா கிட்ட போய்,
எங்க லக்ஷ்மி போயிட்டு இருக்க?
நானு ரேஷன் கடைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதுக்கு கோமதி,
லக்ஷ்மி, இப்போ எல்லாம் ரேஷன் கடையில இந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் பொருளெல்லாம் தருவாங்களாம். நீ ஏன் வெயில்ல அலையிற? இந்த ஃபார்ம்ல கையெழுத்து மட்டும் போட்டு கொடு, உனக்கும் சேர்த்து நாங்களே வாங்கிட்டு வரோம்
அப்படின்னு நைசா பேசி லக்ஷ்மி கிட்ட கையெழுத்தும் வாங்கிட்டாங்க. ஆமா ஆமா, ரொம்ப வெயிலாதான் இருக்கு, நீங்களே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு திரும்ப நடக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து வாங்கிட்டு லக்ஷ்மி அம்மாவை கவனிக்காம அங்கிருந்து போயிட்டாங்க. எப்பவும் போல மீனா லக்ஷ்மி அம்மாவை தேடிட்டு வந்து கூட்டிட்டும் போனா. அடுத்த நாள் காலையில கோமதியும் சீதாவும் லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு முன்னாடி, யா லக்ஷ்மி, லக்ஷ்மி, ரவி, மீனா மூணு பேரும் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது மூணு பேரும் வெளியே வந்தாங்க. என்ன அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் காலையில என் வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க?
என்னது ஓ வீடா? அது நேத்து வரைக்கும், இன்னையிலிருந்து இது எங்க வீடு. நேத்து எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட, இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம்னு.
என் சொத்து எனக்கு அப்புறம் என் பையனுக்கு தான் போகும், அது எப்படி நான் உனக்கு கையெழுத்து போட்டு தருவேன்?
இங்க வாரு லக்ஷ்மி, இதுல உன் கையெழுத்து தானே இருக்கு, இனிமேலு இது எங்க வீடு
அப்படின்னு சொல்லும்போது மீனாக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுது. என் அத்தைக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதிய பயன்படுத்தி இப்படி ஏமாத்துறீங்களே.
பரவாயில்லையே மீனா, கண்டுபிடிச்சிட்டியே.
அப்ப ரவி,
இப்பவே உங்க ரெண்டு பேத்தையும் போலீஸ்ல சொல்லி என்ன பண்ணறேன்னு பாருங்க.
எப்பா ரவி, கொஞ்சம் பார்த்து பேசு. நீ யாருக்கிட்ட வேணாலும் போ, ஆனா பத்திரம் இப்ப எங்க பேர்ல தான் இருக்கு. போலீஸ் வந்தாலும் உங்க அம்மா சுயமா எழுதி கொடுத்ததுன்னு தான் சொல்லுவாங்க. அடி பாவிகளா, உங்களை எல்லாம் என் கூட பிறந்தவங்க மாதிரி தானே பார்த்தேன், இப்படி ஏமாத்திட்டீங்களே, உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டேன்.
உங்களால எங்களை ஒன்னும் பண்ண முடியாது. மூணு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க
அப்படின்னு விரட்டி அடிச்சாங்க. மூணு பேரும் வேற வழியே இல்லாம வெளியே வந்தாங்க. அது குளிர்காலங்கிறனால அவங்க மூணு பேத்துக்கும் குளிர் தாங்கவே முடியல.
அம்மா, அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டீங்களா? உங்க அசால்ட்டு இப்ப அவங்களோட ஆயுதமா மாறி போச்சு
அப்படின்னு திட்டுனா. ஏங்க, நம்புனவங்கெல்லாம் துரோகம் பண்ணுவாங்கன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தினா. அவங்களுக்கும் போறதுக்கு வேற இடம் இல்லாதனால ஒரு மரத்துக்கடியில தீய மூட்டி உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
அப்ப ரவி,
அம்மா, மீனா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு ரவி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனா எந்திரிச்சு, ஏங்க நீங்க போய் அத்தை கூட படுத்துக்கோங்க, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரவியும் கொஞ்ச நேரம் போய் தூங்குனா. இப்படியே ரெண்டு பேரும் லக்ஷ்மி அம்மா எங்காவது போயிடுவாங்களான்னு கண்காணிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் ஒழுங்கா தூங்காததை பார்த்த லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. என்னாலதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த நிலைமை, நடு ரோட்ல கொண்டு வந்து நிக்க வச்சுட்டேனே அப்படின்னு அழுதுட்டே சொன்னாங்க. இப்படியே ரெண்டு நாளும் போகுது. ரவியும் பெரிய வேலையில இல்லாதனால யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியாம மரத்துக்கடியிலேயே இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் இதையெல்லாம் பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப லக்ஷ்மி அம்மா, இன்னைக்கு எப்படியாவது தூக்கத்துல நடந்து போய் அவளுக்கு ரெண்டு பேத்தையும் என்ன பண்ணறேன்னு பாரு அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கோவமா சொல்லும்போது மீனாக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அத்தை, அவங்க தூக்கத்துல நடக்கிறத பயன்படுத்தி தானே நம்மளை ஏமாத்துனாங்க, அதை பயன்படுத்தியே நம்ம அவங்கள ஏமாத்திடலாம் அப்படின்னு இவங்க மூணு பேரும் ஒரு திட்டம் தீட்டினாங்க. அன்னைக்கு நைட்டும் ஆச்சு. லக்ஷ்மி அம்மா தூக்கத்துல எந்திரிச்சு நடந்து போனாங்க. நேரா அவங்க பழைய வீட்டுக்கு போய் கதவை தட்டினாங்க. கதவை திறந்தா அவங்க ரெண்டு பேரும்,
என்ன லக்ஷ்மி, நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்க?
யா கோமதி, நீ தானே என்ன தாயம் விளையாட கூப்பிட்ட, அதுதான் வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு. ஏய், இதுதான் நல்ல வாய்ப்பு, நீ ஏன் கெடுக்கிற? அவ தூக்கத்துல நடந்து வந்திருக்கா, இனி அவட்ட என்ன இருக்கோ எல்லாத்தையும் கறந்துடலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் லக்ஷ்மி அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தாய விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்போ பேச்சுவாக்குல சீதா, நீ நகை ஒரு பத்து பவுனு வச்சிருப்பியா?
என்ன லக்ஷ்மி,
என்னத பத்து பவுனா? என்கிட்ட நூறு பவுன் இருக்கு. அதை கேட்ட அவங்க ரெண்டு பேரும் வாய பொளந்தாங்க.
அது சரி லக்ஷ்மி, அதெல்லாம் எங்க வச்சிருக்க?
அதெல்லாம் நான் பேங்க் லாக்கர்ல பத்திரமா வச்சிருக்கேன். பேங்க்ல இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாதுன்னு நினைச்ச கோமதியும் லக்ஷ்மியும்,
ஆமா, வேற என்ன சொத்தெல்லாம் வச்சிருக்க லக்ஷ்மி?
நானு ரெண்டு பக்கம் நிலம் வாங்கி வச்சிருக்கேன். ஒன்னு என் பையனுக்கு, இன்னொன்னு என் பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட சீதாவும்
கோமதியும், எ கோமதி, நீ போய் வெத்து பேப்பரை எடுத்துட்டு வா, இதுதான் கையெழுத்து வாங்க சரியான நேரம்
அப்படின்னு ஒரு பிளான் போட்டு பேப்பரையும் எடுத்துட்டு வந்தாங்க. ஏன் லக்ஷ்மி, இந்த விளையாட்டு விளையாடுறவங்கெல்லாம் ஒரு பேப்பர்ல கையெழுத்து போடுவாங்க, இந்தா நீயும் போடு, நாங்களும் போடுறோம் அப்படின்னு ஒரு பேப்பரை நீட்டினாங்க. ஆமா, நேத்து கூட கையெழுத்து வாங்குனீங்க, அப்போ நேத்தும் விளையாண்டோமா
என்ன கோமதி, இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துல இருக்கு போல. அட இருக்கா, நான் பாத்துக்கிறேன். ஆமா லக்ஷ்மி, நேத்தும் விளையாடணும், நீ தான் ஜெயிச்ச, கண்டிப்பா இன்னைக்கும் நீ தான் ஜெயிப்பேன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு தந்திரமா பேசி பேப்பரை கொடுத்தாங்க. லக்ஷ்மி அம்மாவும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அந்த பேப்பரை வாங்கின ரெண்டு பேரும்,
கோமதி, அந்த ரெண்டு நிலமும் இனி நமக்கு தான் சொந்தம்
அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. அப்ப பின்னாடி இருந்து கை தட்டின மீனா போலீஸோட வந்தா. என்ன ரெண்டு பேரும் அந்த நிலத்தையும் வாங்கிட்டோன்னு சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது ரவி,
இதெல்லாம் நாங்க போட்ட டிராமா தான், அம்மா ஒன்னும் தூக்கத்துல இல்ல, நடிச்சிட்டு தான் இருக்காங்க
அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஏம்மா, நானும் இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்படி அடுத்தவங்களை ஏமாத்தி பிழைக்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கெல்லாம் பொம்பளைகளா? நடங்க ஸ்டேஷனுக்கு
அப்படின்னு ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனது இல்லாம அதுக்கப்புறம் அவங்களுடைய வீடு அவங்களுக்கே திரும்ப கிடைச்சது. ஒருத்தருக்கு கெட்டதை நினைச்சா அந்த கெட்டது நமக்கு ரெண்டு மடங்கா திரும்பி வரும். லட்சுமி அம்மா தன்னுடைய பையன் ரவி, மருமக மீனா கூட ஒரு கடற்கரை பக்கத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரவி மீன் பிடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு வந்தான். தினமும் வேலைக்கு போனா மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஒரு நாள் மீனா ரவி வர்றதுக்கு லேட்டானனால வாசலவே பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். என்ன மீனா, ரவி வந்தானா இல்லையா? இன்னும் வரலத்த, நானும் அவரைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ரவி வீட்டுக்குள்ள வந்தான். அவனுடைய முகம் ரொம்ப வாடி கிடந்தது. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, என்ன ரவி, என்ன ஆச்சு, ஏன் முகமெல்லாம் வாடி இருக்கு?
அம்மா, இன்னைக்கு மீன் அதிகமா கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடைச்சது. அதையும் முதலாளி கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவரு நூறு ரூபாய் தான் கொடுத்தாரு. இன்னைக்கு வருமானம் இதுதாமா
அப்படின்னு ரொம்ப சோகமா சொன்னான். அப்ப மீனா, அட விடுங்க, இது புயல் அதிகமா இருக்க காலங்கிறனாலதான் மீன் அதிகமா கிடைக்கல. நீங்க வேணாலும் பாருங்க, இந்த புயல் போனதுக்கு அப்புறம் நீங்க நிறைய மீன் பிடிச்சிட்டு வருவீங்க அப்படின்னு உற்சாகப்படுத்தி பேசி ரவியும் அதை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டான். அடுத்த நாள் காலையில ரவி வழக்கம் போல நம்பிக்கையோட மீன் பிடிக்கிறதுக்காக போனான். நைட்டு வீட்டுக்கு வரும் பொழுது ரொம்ப சந்தோஷமா கை நிறைய மீனை எடுத்துட்டு வந்தான். அப்ப ரவி,
அம்மா, மீனா, இங்க பாத்தீங்களா எவ்வளவு மீன் கிடைச்சிருக்கு. இந்த மீன்களே போதும், நம்ம ஒரு மாசத்துக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். ரொம்ப சந்தோஷம் ரவி, எனக்கு அப்பவே தெரியும் நீ திறமசாலிதான்னு. பாத்தியா மீனா, என் பையன் எவ்வளவு மீன் புடிச்சிட்டு வந்திருக்கான்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா மீனா கிட்டையும் சொன்னாங்க. அப்ப ரவி,
அம்மா கொஞ்சம் பொறுங்க, நான் இதை முதலாளி கிட்ட கொண்டு போய் கொடுத்தாதான் எனக்கு காசு கிடைக்கும். நான் போய் கொடுத்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வரமா
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லா மீனையும் எடுத்துட்டு போனான்.
முதலாளி இங்க பாருங்க, இன்னைக்கு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்
அப்படின்னு ரொம்ப ஆர்வமா அவங்க முதலாளி கிட்ட சொல்லும்போது, பரவாயில்லையே ரவி, இந்த புயல் காலத்துலயும் நிறைய மீனை புடிச்சிருக்க, மீனெல்லாம் ரொம்ப நல்லாதான் இருக்கு, இந்தா உன்னோட முன்னூறு ரூபாய் கூலி.
என்ன முதலாளி முந்நூறு ரூபாய் தரீங்க? இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம ஒரு வாரத்துக்கே பயன்படுத்தலாம். இங்க பாரு ரவி, நீ மீனை பிடிச்சி கொடுத்துட்டு போயிருவ. அதுக்கப்புறம் நான் தான் அதை ஐஸ் பெட்டியில வச்சு பதப்படுத்தி வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் அனுப்பணும். அதுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும் தெரியுமா? அப்படி பார்த்தா உனக்கு இந்த முந்நூறு ரூபாவே அதிகம்தான்
அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இதையெல்லாம் கேட்ட மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும், இது என்ன அநியாயமா இருக்கு, கடலுக்கு போய் உயிரை பணயமா வச்சு மீன் புடிச்சிட்டு வருவையா, ஆனா அவ நம்ம உழைப்ப முழுசா உறிஞ்சிக்கிட்டு போனா போகுதுன்னு காசை கொடுக்கறானா என்ன அப்படின்னு ஒரு பக்கம் லக்ஷ்மி அம்மா கத்துக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க நம்ம எல்லா மீனையும் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறனாலதான் நமக்கு வருமானம் கம்மியா இருக்கு, இனிமேல் நம்ம பிடிக்கிற மீனை நம்மளே வித்தாதான் என்ன? நீ சரியா சொன்ன மீனா, எதுக்கு நம்ம அவனுக்கு உழைச்சு கொடுக்கணும், இனிமேல் நம்மளே சொந்தமா பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லும்போது அதை கேட்ட ரவி,
ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க? சொந்தமா பண்ணலான்னா அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படும். நம்மளே அன்றாடம் காட்சி, அதுக்கெல்லாம் எங்க போறதா?
அப்ப லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள போய் அவங்க சேமிச்சு வச்ச பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. மீனா அவகிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்தா. அப்ப லக்ஷ்மி அம்மா ஒரு ஐடியாவும் சொன்னாங்க. ஏமா மீனா, நீ தான் நல்லா சமைப்பியேமா, நம்ம மீன் கடையோட அதை ஏன் சமைச்சும் விற்க கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லும்போது, அந்த வியாபாரமும் இன்னும் நல்லா போகுமா அப்படின்னு சொல்லும்போது அது ரவிக்கும் மீனாக்கும் சரின்னு பட்டதுனால அவங்க கையில இருக்கிற காசையும் கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு சின்ன கடையா ஆரம்பிச்சாங்க. தினமும் ரவி மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுப்பான். மீனா அதை வறுத்து குழம்பு வச்சு ரொம்ப ருசியா செஞ்சு ஹோட்டல் வேலையும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க கடையும் நல்லா போக ஆரம்பிச்சது. இவங்க வளர்ச்சிய பிடிக்காத முன்னாள் முதலாளி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தான்.
பரவாயில்லையே ரவி, சொந்தமா கடையெல்லாம் வச்சு நல்லாவே வியாபாரம் பண்றியே. உன்னை நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்குப்பா. அதனாலேயே உன்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடலாம் தான் உன்னை தேடி வந்தேன். என்ன முதலாளி சொல்றீங்க, ஒப்பந்தமா? ஆமாப்பா, என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட வேலை பார்த்த பையன். நீ மேல மேல வளரணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா என்ன? உன் கடைக்கு நான் முதல் போடுறேன், இன்னி கொஞ்சம் பெருசும் ஆக்கு.
அதுல வர லாபத்தை எனக்கு பத்து சதவீதம் மட்டும் கொடுத்தா போதும்
அப்படின்னு ஆசை வார்த்தையா பேசினா. அதை கேட்ட ரவிக்கு அது சரின்னு பட்டுச்சு.
சரிங்க முதலாளி, நீங்க எப்பவுமே எனக்கு நல்லதுதான் பண்ணுவீங்க. நாளைக்கே நம்ம அந்த ஒப்பந்தம் போட்டுக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா அந்த முதலாளி. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் லக்ஷ்மி அம்மாவும் வீட்டுக்கு வந்தாங்க. நடந்ததை எல்லாத்தையும் சொன்னா ரவி. இல்லைங்க, எனக்கு எதுவும் சரியா படல, அதெல்லாம் வேண்டாம், நம்ம காசு நம்ம தொழில் நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னான். அப்போ ரவியும் லக்ஷ்மி அம்மாவும், இங்க வாரு மீனா, அதிர்ஷ்டம் ஒரு தடவை தான் கதவை தட்டும், இப்ப நம்ம வீட்டு கதவையும் தட்டி இருக்கு, இத வேண்டான்னு சொல்ல வேண்டாம், நமக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு பேசிட்டு மீனாவை வலுக்கட்டாயமா ஒத்துக்கவும் வச்சாங்க. அடுத்த நாள் காலையில ரவி முதலாளிய சந்திக்கிறதுக்காக போனான். அப்ப முதலாளி ஒரு பத்திரத்தை கொடுத்து,
இங்க பாரு ரவி, இந்த பத்திரம் தான் நம்ம ஒப்பந்தம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டிருக்கோம்
அப்படின்னு சொல்லி பத்திரத்தை கொடுத்தான். ரவியும் அதை படிச்சு பார்க்காம கையெழுத்தும் போட்டான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதலாளி. அப்போ இன்னையிலிருந்து நானும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு முதலாளியாக்க போறேன்
சந்தோஷமா சொன்னார் ரவி. அப்போ நக்கலா சிரிச்ச முதலாளி,
என்னது, எனக்கு சரிசமமா நீ முதலாளியா
அப்படின்னு கேக்கும்போது,
என்ன முதலாளி ஒரு மாதிரி பேசுறீங்க? இந்த பத்திரத்துல என்ன எழுதியிருக்குன்னு தெரியுமா? நீ என்கிட்ட கடன் வாங்கியிருக்க, அதுக்கு பதிலா உன் கடையை எனக்கு எழுதி கொடுக்கறேன்னு எழுதியிருக்கு
அப்படின்னு சொல்லி சிரிச்சான். அதை கேட்ட ரவிக்கு,
என்ன முதலாளி சொல்றீங்க? நான் எப்போ உங்ககிட்ட கடன் வாங்கினேன்? ஏன் இப்படி எல்லாம் என்னை ஏமாத்துறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்ப மீனா அங்க ஊர் தலைவரை கூட்டிட்டு வந்தா.
எப்பா ரவி, உனக்கு எதுவும் புரியாது, ஆனா எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு
அப்படின்னு சொல்லும்போது முதலாளி திரு திருன்னு முழிச்சான்.
எப்பா ராமையா, நீ ஊர்லயே பெரிய மனுஷன்னு நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி வேலைய பண்ணிட்டு தான் இருக்கிறியா
அப்படின்னு சொல்லும்போது,
இல்லைங்கய்யா, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் சும்மா தான் ரவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏமாத்துறதெல்லாம் போதும், நீ உன்னோட ஆள்கிட்ட எங்களை எப்படி எல்லாம் ஏமாத்த போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தத நானும் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் ஊர் தலைவரை கூட்டிட்டு இங்க வந்தேன். ஊர் தலைவரும் நீ பண்றதெல்லாம் கண்ணாலேயே பார்த்துட்டாரு. இதுக்கப்புறமும் எங்களை ஏமாத்த போறியா என்ன அப்படின்னு மீனா கேக்கும்போது அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
இங்க பாரு ராமையா, நீ ஒரு குடும்பத்தவே ஏமாத்தி அவங்க கடையை எழுதி வாங்க பாத்திருக்க. இதுக்கு உனக்கு சரியான தண்டனை இருக்கு. இனிமேல் நீ இந்த ஊர்ல வியாபாரமே பண்ணக்கூடாது.
அப்படின்னு சொல்லி அவனுக்கு சரியான தண்டனையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரவிக்கும் மீனாக்கும் திரும்ப அவங்க கடையும் கிடைச்சது. அப்ப லக்ஷ்மி அம்மா, எம்மாடி மீனா, நீ அப்பவே சொன்ன இதெல்லாம் எதுவும் வேண்டான்னு, ஆனா நாங்க தான் கேட்காம சீக்கிரமா பணக்காரர் ஆகணும்னு ஆசையில கொஞ்சம் புத்தி கெட்டு போய் நடந்துட்டோம், எங்களை மன்னிச்சிடு மீனா அப்படின்னு லக்ஷ்மி அம்மாவும் தன்னுடைய தப்ப உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் குடும்பமே ஒத்துமையா உழைச்சு கொஞ்ச நாள்லயே அவங்க ஹோட்டலை பெருசும் பண்ணாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வாழ்க்கையில திறமையும் உழைப்பும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பொறுமையும் முக்கியம். அது ஒரு குளிர்காலம். லக்ஷ்மி தன்னுடைய மருமக மீனா கூட விடிய காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்களோட வாழை தோட்டத்துல இருக்க வாழை இலையெல்லாம் அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மீனா, அத்தை ரொம்ப குளிரா இருக்கு அத்தை, நாலு மணிக்கு எந்திரிச்சுதான் இந்த வாழை இலையெல்லாம் அறுக்கணுமா? சாவகாசமா பத்து மணிக்கு வந்தோம்னா வெயிலும் நல்லா சுள்ளுன்னு அடிக்கும், அப்ப அறுத்தோம்னா வேலையும் சீக்கிரமா முடியும் இல்ல அத்தை அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட லக்ஷ்மி அம்மா, அடியே காலையில தான் வாழை இலையெல்லாம் நல்லா பசுமையா வெட்டுறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கும், இப்ப அறுக்க ஆரம்பிச்சாதா கட்டு கட்டி சரியான நேரத்துக்கு கடைக்கு கொண்டு போய் போட முடியும், அத புரிஞ்சுக்கிட்டு புலம்பாம வேலைய பாரு அப்படின்னு மீனா கிட்ட பேசிக்கிட்டே அந்த பக்கம் நிக்கிற சண்முகத்தையும் ரவியையும் பார்த்தாங்க. ஏங்க அங்க வேலை நடக்குதா இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் கூட பாதியெல்லாம் அறுத்து போட்டுட்டோம், ஆனா அப்பாவும் பையனும் பேசிக்கிட்டே இருக்கீங்க தவிர வேலை நடக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட சண்முகம்,
என்ன லக்ஷ்மி இப்படி சொல்லிட்ட? அடுத்த அஞ்சு நிமிஷத்துல பாரு, இந்த தோப்புல இருக்கிற எல்லா வாழை இலையையும் எப்படி அறுக்குறோன்னு மட்டும் பாரு.
போதும் போதும், அப்பனுக்கும் பையனுக்கும் வாய் சவட்டல் தான், பேச்ச குறைச்சிக்கிட்டு வேலைய பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் மீனா, அத்தை ரொம்ப குளிரா இருக்கு அத்தை அப்படின்னு நடுங்கிட்டே சொன்னான். அப்ப அதை பார்த்த லட்சுமி அம்மா, சரி சரி குளிர்ன நடுங்கினது போதும், வீட்டுக்கு போய் எல்லாத்துக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. பக்கமா இருக்கிறனால மீனாவும் காஃபி போடுறதுக்காக வீட்டுக்கு போனா. காஃபி போடும்போது மீனா மனசுக்குள்ள, இந்த வீடு ரொம்ப குட்டியா தான் இருக்கு, அது மட்டும் இல்லாம செவருல அங்கங்க விரிசலும் விட்டு போய் கிடக்கு, இந்த வீட்டுல எந்த பக்கம் இருந்த குளிர் அடிக்குதுன்னே தெரியல, இந்த அடுப்பு கிட்ட நிற்கும் போதுதான் கொஞ்சமாவது எதமா இருக்கு, நம்மளும் எப்பதான் சொந்த வீடு வாங்குவோம்னு தெரியல. ரொம்ப கவலையோட காஃபியும் போட்டுட்டு எடுத்துட்டு வந்தா. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா முக்காவாசி இலைய அறுத்தே முடிச்சிட்டாங்க. ஆனா அப்பாவும் பையனும் வெறும் இருபது இலை மட்டும்தான் ரொம்ப நேரமா அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. மீனாவை பார்த்த உடனேயே ரவியும் சண்முகமும் காஃபி குடிக்கிறதுக்காக ஓடி வந்தாங்க.
மீனா, ரொம்ப குளிரா இருக்குதுன்னு வீட்டுக்கு போய் குளிர் காய்ச்சிட்டு வரியா? ஆனா எங்களையும் உங்க மாமியாரையும் பாரு, குளிர் வாட்டி எடுக்குது.
ஆமா, பங்களா வீடு கட்டி வச்சிருக்கிறீங்க, அவ போய் குளிர் காஞ்சிட்டு வர்றதுக்கு அதுவே ஒரு குடிசை, அதுல ஆங்காங்க ஓட்ட வேற இருக்கு. இங்க இருக்கிற குளிரை விட அங்கதான் குளிர அதிகமா இருக்கும். ஆமா அத்தை, சமையல் கிட்ட தவிர வீட்டுல எல்லா இடத்துலயும் குளிர் அடிக்கத்தான் செய்யுது. எந்த பக்கம் இருந்து குளிர் அடிக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அந்த வீட்டை நம்மளும் சரி பண்ணணும் தான் நினைச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனா அதுக்கான நேரமும் வரமாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லும்போது அப்ப ரவி,
அம்மா, இந்த வாட்டி வாழை இலை பிஸ்னஸ் பாருங்க, கண்டிப்பா கை கொடுக்கும். நம்ம நினைச்ச மாதிரியே சொந்த வீடும் வாங்கிடலாமா?
அப்பனுக்கும் பையனுக்கும் வெறும் வாய் தான், முதல்ல சொன்னதா செய்யுங்க, அப்புறம் பேசலாம் அப்படின்னு வேலைய பார்க்கவும் ஆரம்பிச்சாங்க. வாழை இலையெல்லாம் ரவியும் சண்முகமும் கோவில் பக்கத்துல இருக்கிற அவங்க சொந்த கடைக்கு எடுத்துட்டு போய் வச்சாங்க. அப்போ அங்க வந்த கஸ்டமர்,
இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குங்களா? ஆமா, எவ்வளவுங்க? எல்லாமே எங்க தோப்புல இருந்து காலையில அறுத்துட்டு வந்த இலை தாங்க. ஒரு இலை அஞ்சு ரூபா, நல்லா இருக்கும், வாங்கிட்டு போங்க
அப்படின்னு சொல்லி வியாபாரமும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படித்தான் அவங்க வாழ்க்கையும் போகுது.
போகுது.
காலையில லக்ஷ்மி, ஏங்க ரவி இங்க வாங்க அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கூப்பிடும்போது, இங்க வாருங்க, இன்னைக்கு விசேஷ நாளுங்கிறனால கடைக்கு நேரமாவே கூட்டம் வந்துரும், போய் சீக்கிரமா கடையை திறந்து வியாபாரத்தை ஆரம்பிங்க, அப்பதான் எல்லா இலையும் வித்து முடியும், இல்லைன்னா பக்கத்து கடைக்காரங்கிட்ட போய் எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்க. லக்ஷ்மி அம்மா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ரவியும் சண்முகமும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. நேரா வாழை இலை கடைக்கு போகாம டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வெட்டி நாயமெல்லாம் பேசிக்கிட்டு லக்ஷ்மி அம்மா ஏழு மணிக்கு போக சொன்ன கடைக்கு அம்மா பேசிக்கிட்டே பதினோரு மணிக்கு போனாங்க. பேசிக்கிட்டே நடந்து போகும்போது,
இன்னைக்கு விசேஷ நாளுங்கிறனால கண்டிப்பா கடை முன்னாடி பாருங்க, கூட்டம் குமிஞ்சு கிடக்கும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனாங்க.
ஆமாண்டா, கூட்டம் ரொம்ப இன்னைக்கு அதிகமா இருக்கும். இன்னைக்கு சீக்கிரமா வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
அப்படியே பேசிக்கிட்டு கடைக்கும் வந்தாங்க. அங்க போய் பார்த்தா கடையில கூட்டமே இல்ல, வெறிச்சோடி கடந்தது. ஆனா பக்கத்து கடையில வியாபாரமே முடிஞ்சு அவன் கடைய சாத்திட்டு போயிட்டான். அத பார்த்த சண்முகமும் ரவியும்,
என்னப்பா இது, இன்னைக்கு கூட்டமே இல்ல? ஆமாண்டா, நம்ம லேட்டா வந்துட்டோம். எல்லோரும் விசேஷ நாளுங்கிறனால சீக்கிரமா வந்து பக்கத்து கடையில வாழை இலையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க போலடா. அப்பா, இப்ப என்னப்பா பண்ணுறது? வேற என்னடா பண்ணுறது? வித்து தான் ஆகணும். இப்படியே வீட்டுக்கு போனோம்னா உங்க அம்மா நம்ம ரெண்டு பேத்தையும் இலையிருக்கிற மாதிரி அறுத்து போடுவா
அப்படின்னு பேசிக்கிட்டே சாயங்காலம் வரைக்கும் கடையிலேயே காத்துட்டு இருந்தாங்க. கடையில இருந்தது நூறு இலை, ஆனா இவங்க வித்தது வெறும் இருபது இலை தான். சாயந்தரமும் ஆயிருச்சு. வேற வழி இல்லாதனால ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அங்க போய் லக்ஷ்மி அம்மாட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாங்க. உங்ககிட்ட எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொல்லி இருப்பேன், விசேஷ நாளுங்கிறனால எல்லாரும் சீக்கிரமா இலை வாங்க வருவாங்கன்னு. இப்ப பாருங்க, நமக்கு தான் நட்டம் அப்படின்னு ரெண்டு பேத்தையும் திட்டினாங்க. ரவியும் சண்முகமும் என்ன சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னாங்க. இப்படியே ரெண்டு நாளும் போகுது. ஒரு நாள் லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வந்த பக்கத்து வீட்டுக்காரர்,
ஏம்மா லக்ஷ்மி அம்மா, இன்னைக்கு செய்தியில மழை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, காத்து ரொம்ப பலமா வீசுமா. நீங்க வேற வாழை இலை தோட்டம் வச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா.
அதை கேட்ட மீனாக்கும் லக்ஷ்மி அம்மாக்கும் ரொம்ப அதிர்ச்சி. அத்தை, அப்ப நம்ம வாழை இலையெல்லாம் முன்னாடியே அறுத்து வச்சிடலாமா? காத்து வேற பலமா வீசுன்னு சொல்றாங்க. ஆமா மீனா, முன்னாடியே அறுத்து வச்சிடலாம்.
லக்ஷ்மி, செய்தியில சொன்னதெல்லாம் என்னைக்கு சொன்ன மாதிரி நடந்திருக்கு. அதுவும் இல்லாம இது குளிர்காலம், எங்க போய் மழை வரும்? அதெல்லாம் ஒன்னும் வராது
அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட ரவியும்,
ஆமாமா, அப்பா சொல்றது கரெக்டு தான். அப்படியெல்லாம் மழையும் காத்தும் திடீர்னெல்லாம் அடிக்காது. வந்தா பாத்துக்கலாமா, நீங்க போய் வேலைய பாருங்க
அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பையனும் அதை அலட்சியமா எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஆனா அன்னைக்கு சாயந்தரமே செய்தியில சொன்ன மாதிரி காத்து ரொம்ப பலமா வீசுச்சு. அவங்க வாழை மரமெல்லாம் சாஞ்சு கீழே விழுந்தது. சந்தைக்கு போய் விற்க முடியாத அளவுக்கு வாழை இலையெல்லாம் சேதமாயிடுச்சு. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அப்ப லக்ஷ்மி அம்மா, அப்பவே செய்தியில சொன்னாங்க, உங்க பேச்ச கேட்டு நானும் அநியாயமா விட்டுட்டேன், இப்ப எல்லாம் நாசமா போச்சு அப்படின்னு கதறி அழுதாங்க. என்ன பண்றதுனே தெரியாம நாலு பேரும் ஒரே சோகமா வீட்டுக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா சரிஞ்சது வாழை மரம் மட்டும் இல்ல, அவங்க வீட்டு கூரையும் தான் அடிக்கிற காத்துல பிச்சுட்டு போயிருச்சு. நாலு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ரவியும் சண்முகமும் தப்ப உணர்ந்தாங்க.
எங்களோட கவன குறைவு தான் இதுக்கெல்லாம் காரணம். எங்களை மன்னிச்சிடு லக்ஷ்மி. ஆமாமா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. நீங்க பல முறை வீட்டை சரி பண்ண சொல்லியும் நாங்க அதை கேட்கவே இல்லை. இன்னைக்கு கூட செய்தியை பார்த்து முன்னெச்சரிக்கையா இருங்கன்னு சொன்னீங்க. நாங்க அதை நம்பாம எங்க சோம்பேறித்தனத்தால தான் இப்படியெல்லாம் நடந்துடுச்சு
அப்படின்னு ரெண்டு பேரும் தங்களுடைய தப்ப புரிஞ்சு மன்னிப்பையும் கேட்டாங்க. அப்ப மீனாக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அத்தை, வாழை இலையெல்லாம் நம்ம ஏன் வேஸ்டா நினைக்கணும், அதை வச்சு நம்ம மேற்கூரைய ரெடி பண்ணலாமே அப்படின்னு மீனா ஒரு யோசனை சொன்னா. அந்த யோசனை அவங்களுக்கும் அது சரின்னு பட்டுச்சு. அதுக்கப்புறம் வாழை இலையெல்லாம் வச்சு நாலு பேரும் மேற்கூரைய ரெடி பண்ணாங்க. ஒரு வழியா தங்கறதுக்கு ஏத்த மாதிரி வீட்டை ரெடி பண்ணி முடிச்சாங்க. அப்ப சண்முகம்,
நல்ல வேலைமா, உனக்காவது இந்த யோசனை தோணுச்சே. நாங்க ரெண்டு பேரும் பொறுப்பை எடுக்காம முட்டாள்தனமாவே இருந்துட்டோம். இனிமேல் இப்படி இருக்க மாட்டோம்.
தங்களுடைய தப்ப புரிஞ்சு மீனாக்கும் லக்ஷ்மி அம்மாக்கும் ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க.
அப்ப மீனா, அத்தை சேதமான மரத்துல இருந்த வாழைத்தண்டையெல்லாம் எடுத்து கடையில கொண்டு போய் விற்கலாம் அத்தை அப்படின்னு இன்னொரு யோசனையும் கொடுத்தா. அவ சொன்ன மாதிரியே வாழைத்தண்டையெல்லாம் வித்தாங்க. மீனாவுடைய புத்திசாலித்தனத்தால வாழைத்தண்டையெல்லாம் வித்து அவங்களுடைய பாதி நட்டத்தை சரி பண்ணுனாங்க. வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது பயந்து நடக்காம கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட நடந்தோம்னா வாழ்க்கைய ஜெயிச்சிடலாம்.